Hi squad, welcome back to my channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கோம். பேக்ரவுண்ட் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இங்கே கல்லா இருப்பாங்கல்ல, அங்கே தான் இருக்கோம். சாமி படைக்க போகிறாங்க. அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதாங்க இப்போ சாமி கொஞ்சம் சாஞ்ச மாதிரி இருக்கா, சிலையை கொஞ்சம் ரெடி பண்ணணும்.
இங்கேருந்து அடிப்படுத்த அடுத்துன்னு போடா.
அதனால தான் இந்த இடம். இந்த இடத்துல கல்லாக இருப்பாங்கங்க, அதுக்கு தான் அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அது இருக்குல்ல சாமி, அந்த சாமிக்கு தான் இப்போ படைப்பாங்க எல்லாம். அந்த சாமியோட பேர் வந்து மாரியம்மன். சாமிக்கு தான் படைப்பாங்க. இனிமேல் எல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ நம்ம கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் ஆவடி பக்கத்தில் இருக்குங்க. அதான் சேம்பர் போன மாதிரி இருக்குல்ல, அது ஒன்று, அது ஒன்று, ரெண்டு சேம்பர். இந்த கண்டென்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். சாமிலாம் வரும், பார்ப்போம் வாங்க. வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுறேங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுறேங்க.
பிளேடு போட்டு வைப்பாங்க அப்படியே கல்லை.
சவுடு போட்டு அதை க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து கல்லாக இருப்பாங்க. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வீட்டு கட்டுறதுக்கு செங்கல் தேவைப்படுதுல்ல, அதை உருவாக்குற இடத்துல தாங்க நம்ம இருக்கோம். இப்போ பேசுறது சரியாக கேட்குதா என்னன்னு தெரியல, கொஞ்சம் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
போயிட்டா, ஏய் போயிட்டா, ஓட போயா, குளிச்சுட்டு ஓடியா, ஓடு ஓடு ஓடு.
சுற்றி க்ளீன் பண்ணி முடிக்க போதுங்க. க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு சாமியோட புடவையெல்லாம் மாற்றிட்டு எல்லாம் க்ளீனாக நீட்டாக ரெடி பண்ணிவிட்டு அடுத்து படைக்க ஆரம்பிக்கணும். அந்த இடத்துல கல்லை அறுத்துட்டு படைக்கணுங்க. காமிக்கிறேன் ஒன் பை ஒன்னாக, நல்லாயிருக்கும் பாருங்கள்.
அப்படியே வச்சு கும்பிட்டோம். சூரியன் வெடியும் பல பலன்னு சாமி கும்பிட்டோம்.
சாமியை அபிஷேகம் பண்ணுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணுறாங்க.
இந்த மண்ணை வந்து கல்லாக இருக்கிறதுக்காக.
இந்த வாட்டி வெயிட்டில்.
ஏதோ பாக்ஸில் ஒட்டி இருந்தது. அது பழம் குவாலிட்டி கம்மி, உடச்சி கல்லு வாரி உடச்சி பழக.
ஆமாம், கல்லுலாம் வாரி ஓட்டினா உடச்சிக்கின்னு தான்.
பழவை போட்டி கிடமா போட்டாங்க. இந்த வாட்டி வந்து சிலேட் பேர் போட்டு வச்சாங்க. சிலேட் பரம்பரை ஈஸியாக இருக்கணும்.
வண்டியே சின்ன வண்டியே அகலம் கம்மியாக இருக்குது.
பரம்பரை ஈஸியாக இருக்கும். போதும், அதான் கஷ்டமாக இருக்கும். பெருசாக தண்ணி ஓட்டமாக ஆல்ட்டிங்க.
என்ன அந்த வண்டி தள்ளி போமா இல்லைன்னா
என்னது 10 10 கட்டலுக்கு கரெக்டாக இருக்காதா? 30 கட்டு பிடிக்கிறது 3 3 முட்டை, 20 கட்டு பிடிக்கிறது 2 முட்டை, சரியாக தான் போகுது. இரும்பு 10 கட்டு போடுறாங்க, இதில் போய் பண்ண முடியாதா?
முட்டு ஹைட்டாக இருக்குது.
அது நம்ம ஓடு, நம்ம கட் பண்ண வேண்டியதான். லைட்டாக கட் பண்ணலாம்.
குதிரை பாப்பல, குதிரை பாப்பல.
பழைய வண்டி இருந்தால் திரும்பி பாப்பா திரும்பி
எல்லாத்தையும் கழிச்சிட்டாங்க.
பழைய வண்டி இருக்குது. இப்போ புது பழையும் பழைய பழையும் கலந்து கலந்து அடிக்கட்டுமான்னு கேட்டாராம். இவர் தான் இல்லை, அடித்தா பழைய பழையவே அடி, அடித்தா புது பழையவே அடி.
ஒரே வண்டியில்
இப்போ நடுவத்தில் பழைய ஊர் ஒரு பழைய பழைய வச்சுட்டாக்க இது உடஞ்சிரும்.
ஒடிஞ்சிடல, மோடு பழப்பம் தெரியும்.
இது மாற்றுறதுக்கு தொல்லையாக இருக்கும்.
சாப்பிடு போட்டேன்.
5000
என்னது அப்படியே நம்ம தெரியாம சொல்றாரு.
எது
இது எவ்வளோ
2000.
2000 மீதி மீதி
நான் எது
5000 விற்காது. அட ரெண்டு தகடு எடுத்து போனால் 800 ரூபாய்.
ஏய் தகுடு மேலே போற ராய், அவன் தகுடு நேரம் தான் போறான் பாரு. ஏய் அவனை மேட்டான்
ஹேய் ஹேய் தகடு போயிட்டா கீழ்க்கிற காலை சத்தம்னா அப்புறம் அழுதுனா அடிச்சுடுவேன்.
தகுடு மேலே ஏறி தூக்கி அது வேற வருது பாரு, அது வேற வருது பாரு, அந்த பொண்ணு வேற.
டெக்னிக் பத்தியா? பையன் இவனை கூட்டமே விட்டு இப்படி போலான்றான் அவன். காலை என்ன இப்போதான் வந்து கரெக்டாக என்ன போராடியது காலம் அப்படி தான் இருக்குது. போடும்போது ஏன்னா ஓட்டிக்கிட்டு ரெடி பண்ணி போயிடு. உங்கெல்லாம் நல்லா தாங்க போய்க்குது.
மழை பெஞ்சுதா இப்போ சேடை இந்த ரொட்டை விட்டு அடிச்சு அப்படியே மற்ற மயக்கிறவன் தள் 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 தள்ளுன்னு.
வந்து கல்லாக இருக்கிறதுக்காக இந்த மண் எடுத்துகிட்டு போகிறாங்க.
போராடி எல்லாம் இந்திக்கார ஓட்டி இருப்பா.
இப்போ
அது மாதிரி இந்திக்கார ஒரு ஆடு அடிச்சு விட்டு மானு அடிக்க முடிப்பாங்க. மானு வர வர
இந்த வண்டியில் வச்சு தள்ளி எடுத்துகிட்டு போயிட்டு கொட்டிட்டு கல்லாக இருப்பாங்க.
ஆமாம்.
ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
நாங்கள் தான் ரோடு பண்ணி இவங்கெல்லாம் இப்போ அப்படியே வந்து அப்படியே இருப்பாங்க. அதில் 5 4 அறுவடை உயிர் போன பிறகு சரி பண்ணிக்கணும். இந்த வாட்டி எல்லாருக்கும் சராசரி இருக்குது.
இந்த இடத்துல தான் கல்லை அறுத்துட்டு படைப்பாங்க.
கார்த்திகா
இந்த இடத்த கல்லை அறுத்துட்டு சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாம் அறுவடை போகிறதுக்கு முன்னே கூட போன வருஷம் கூட ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருப்பேன் கல்லாக இருக்கிறதெல்லாம்.
அதிகம் வரலையா? வந்து வராது வராது. மண்ணு பத்தாதா? அது மாதிரி கல் திட்ட மாட்டுங்க. வருமா அது 50 கிலோ வருமா? 50 கிலோ 31 போடு. நம்ம புல்லா கேட்டால் 100 கிலோ வரும். சரி சரி மகா தம்பி அண்ணா விளாட்டம்.
ஏய்
போனா ஆள் போடுங்களா? போடு.
போடுதா.
தட்டு குடிச்சு வரும்.
கரெக்டாக இருக்கா?
நல்லா குத்தி போடணும். மண்ணு கொஞ்சம் மூடி குழந்தை அந்த குழந்தை நல்லா இதாகிட்டுங்க. அந்த பில்லு பில்லு கில்லுமா இருக்கா?
மண் ஊற வச்சு இன்னும் கொஞ்சம் ஊற வச்சிருக்கணும்.
அதான் கம்பெனியோட முத்திரை.
பேசி போடுமா? போடு போடு. மண்ணு.
சவுண்டு போட்டு கிண்டு
சவுண்டு போடா.
நான் சொன்னேன்.
அவன் நின்னா தான் சவுண்டு போட்டாதான் அது இறங்கி இறங்கி தான் இருக்கும்.
இல்ல இந்த சவுண்ட்
அப்படியே மம்டி
மம்டி கழுவியா, மம்டி வாலியும் கழுவியா, ஒரு வாலி எதுமா
பிள்ளையார் செய்கிறாங்க அதெல்லாம்.
கொஞ்சம் வயசுக்கு மேலே வச்சு வச்சா சரியாக இருக்கும்.
மொன மொன
பிள்ளையார் விநாயகர் பண்ணா எப்படி
மொனை நல்லா இருக்கு.
மஞ்சள் இருக்குதாங்க உன்னா
சவுண்ட் ரவை ஏற்று கூட அப்படியே மனை இதுவாக டைட்டா
அப்படியே தூவுங்க.
மஞ்சள் புள்ளார் தான். சாணி புள்ளார் வைக்க மாட்டீங்களா? ஏமாம்மா சாணி புள்ளார் இல்லை, சாணி புள்ளார் வைக்க தெரியல.
வைக்கணும் தான் சாணி.
சாணி தான் கஷ்டமாக இருக்குப்பா.
பிள்ளையார்
மஞ்சளே பிடிச்சிடு.
அதான்
கோயிலுக்கு இருக்குதாடா, நீ மாட்டிக்கு கொட்டிட்டீங்க.
எல்லாம் வேலை ஆயிடுச்சு.
வேலை முடிஞ்சிருச்சு.
பிள்ளையாருக்கு வேணும் மஞ்சள்.
சோப்பு வரைக்கும் கொஞ்சம் வைங்க.
இந்த பிள்ளையாருக்கு ஐயோ மஞ்சா.
நான் அதுக்கு வைங்க.
அப்புறம் இதே நாட்டான்.
ஏய் சரி மஞ்சள் இதானா?
ஒரு பாக்கெட்டு
பையில
ஒரே புள்ளார் தான்டா. அப்புறம் என்ன நீ
சிவப்பு இந்த மஞ்சள் இந்த தன் கொட்டங்களாண்டா?
அது யாருக்கு போனா மாதிரி
கையால் நூனுக்கு நூனிக்கிட்டு மம்முட்டி இது கட்டில் அதெல்லாம் ஒரு முத்திரை
ஒரு கட்டில் ஒரு முத்திரை மட்டும் எத்தா தட்டுப்பெல்லாம் தேவையில்ல. கட்டில் முத்திரை மட்டும் எத்தா.
என்னென்ன பேசலாம் அங்கே தெரியும்.
அவ பேச தெரிட்டான். போட்டோ எடுக்கிறான்.
போடலாமா மஞ்சா?
அரியா அசிங்கமாலாம் பேசக்கூடாது.
இப்போ அந்த வழியில் ரவை ஒன்று தள்ளிட்டு வந்துடு வண்டிக்கு.
வண்டி கழுவுல
அறிவில்லையா தந்த சொருங்க.
அதே போல் ஒரே ஒரு நீ வை.
மஞ்சள் பத்தாது
இருக்குதா மாமா?
ஏங்க மோத்திர கட்டா அது வை சிவப்பு தாடு காயத்துக்குள்ள சிவப்பு தாடு சிவப்பு தாடு சிவப்பு தாடு காயத்துக்குள்ள
ஒரு பாக்கெட்டை கொடுத்தான்.
கையில கொட்டி தூளாங்க.
கையில தான் கொட்டணும்.
கொட்டு வைங்க. ஆ தெளிய நீ என்ன ஒண்ணு ஊத்தி போறா?
புடியில வை, புடியில வை.
சிவப்பு வை.
புடி மேல புடி
மேல குப்பா எல்லாம் போகுது.
பிள்ளையாருக்கு மஞ்சள்
தெளிய
மணி 9 ஆயிடுச்சா?
நான் வந்துக்குதுங்களா? அப்புறம் இலை எட்டு வரல, இன்னும் சக்கரை தழு வரல, சுண்டல் வரல.
உள்ள கலை பேசின்னு வாங்க.
இந்த மாரி என்ன தான் எனக்கு.
இருந்தால் கூட பரவாயில்ல.
எடையப்பா எடையப்பா.
மூணு வச்சு கொஞ்சம் பெருசாக செய்டா.
இப்படி வாடா. அது யாருக்கு செல்லுன்னு தெரியல, அதை பாரு.
ஏய், எடுத்து வச்சிடறேன்.
ஏன் செல்லு, ஏன் செல்லு அது வாங்கினாத.
எங்கன்னா
புதுசாக இருக்குப்பா. ஏய், எடுத்து தண்ணியில் போடுங்கடா, பார்த்துக்கலாம். புதுசாக எடுத்துக்கலாம்.
விபூதி பூசை போடு.
அதெல்லாம் அது செய்யாது.
பூசை பண்ண போட்டு ஏண்டா பூசையே போட்டா
போடுறானுங்க. பொட்டு தான் வைக்கணும்.
ஏன் பூசை போடு. நம்ம போட்டு தான் போடணும்.
எடையா போ. உள்ள உட்கார எப்பா அண்ணுவான்.
அரும்பில்லை அரும்பில்லை இங்க இருக்க பாரு.
இவர் தாங்க பிள்ளையார்.
இந்த கொட்டிக்கா போடா.
பொட்டு வைப்பாங்க. அதில் கல்லுகளை போட்டு வச்சிட்ருக்காங்க. அடுத்து பிள்ளையாருக்கு பட்டை போட்டு போட்டு வைக்கும் போது தான் தெரியும். பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக.
சண்டவை மாமா ஒரு பூவு. அப்படியே அப்படி வச்சா தான் நான் தெரியும். அப்படியே
என்னடா அதுதான் எல்லாத்துக்கும் வச்சாச்சு.
எலுமிச்சம்பழம் கட் பண்ண.
போகிற விடு, அது அது எடுக்காது. என்ன ஆனாலும் சேப்பு தான் எடுக்கும். அந்த ஜல்லி போகிறதுக்கு
என்ன யோசிதா? இந்த அருமையில்
அருமையில் இதில் என்ன மஞ்சள் செய்யும்?
சப்போஸ் கையில் கொடுக்கணும். என்ன
இருக்கிற பூ
ஓ உதிரி பூ போடு.
பிள்ளையார் ரெடியா?
இலை ஏற்றுன்னு வர சொல்லியா?
வேப்பில எடு, வேப்பில எடு.
20 வருஷம்
பழம் நாலு தாரு சாமி கேட்டதுன்னா என்ன பண்ணுவ? இதான் இருக்குது, பூரா கட் பண்ணி வச்சுருக்காங்க.
அது அங்கே போகணுமா? நாலு பக்கம் நாலு கட்டு கட்டணுமா?
பிள்ளையார் எதிர்க்க
ஒரு பழமா அங்க கள்ளி மேல ஒன்று வைக்கணும் டிஸ்டிக்கு.
சைடில் வைக்க.
பூ இல்ல பூ அப்படியே
வண்டி ஏத்தா மதிப்பான். இரு
ரெண்டு
வருஷம் பள்ளிக்கூடம் சேர்த்து விட்டுரு, பால் வண்டி சேர்த்து விட்டுரு.
அந்த கண் அந்த மாதிரி.
இங்கே ரெண்டு வைங்க எலுமிச்சை மரம் புள்ளாராண்ட.
அதே மாதிரி இங்கே கார்னரில் வைக்கணும்.
சாமி கேட்கணும் தெரியும். பழம் இந்த பழமே ஃபர்ஸ்ட்
ஏய் அப்புறம் கட் பண்ற ஐயா அப்புறம் ஐயோ ஐயோ
பழம் இருக்குண்டா, வீட்ல இருக்குண்டா.
இருந்துட்டா பாரு இல்லடா.
இங்க ரெண்டு
எலுமிச்சை பழம் ஏத்தா சார் வீட்டுல.
அது எடுத்து இங்கே வை. இது அங்கே தான் வைக்கிறமா, அதுக்கு வேலை இல்லை. இங்கே வை. இந்த சாமி எதுக்கு வை? ஆ அங்கே தான். ஆ அதே தான், அதே விடு.
எப்படி வச்சுக்கிறா?
அதான் அப்புறம் நான் அதே தான்.
பிள்ளையார் எப்படி இருக்கிறாரு?
இப்போ சாமிக்கு படைக்க போகிறாங்க. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். சாமிலாம் வரும், பார்க்கலாம்.
வெள்ளிக்கிழமை வந்து கூட்டு போய் காட்ட சொன்னாங்க. 4 நாளைக்கு ஒரு வாட்டி போகணும். அப்போ சரி நல்லதாக இருக்குன்னு சொன்னால் சரி போயிட்டு வர சொல்லிட்டு வர சொல்லிட்டாங்க. நாளைக்கு இல்லை 4 நாளைக்கு ஒரு வாட்டி கூட்டின்னு போய் காமிச்சிட்டு வந்துடுறோம். எல்லா டாக்டரும் பார்த்தா ஒருத்தன் கூட டைஃபாய்டு, டெங்கு, மலேரியா எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லைன்ட்டாங்க.
ரெண்டு பேரும் தூக்கி போனா குடுத்துட்டு வந்து வாங்குறாங்க.
இங்கே போனதுனால ரத்தம் போட்டு கொடுத்தா அவங்க கண்டுபிடிச்சாங்க.
நம்மளே வாங்கி
மூச்சுக்கு அடியில் இருந்துச்சுன்னா
போண்டா.
ரத்தத்தில் கலந்துருச்சு.
அதான் வந்து
அதனால ரத்தத்தில் கலந்த உடனே கோயில் கோயிலாக சாப்பிட ஆரம்பிச்சு
அது அங்க ஒரு இலை போட்டு.
அங்க அங்க ஒரு இலை போடுங்க.
அது ஏற ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் அது அவங்க ஒரு வாரமாக காலைல சாயந்தரம்
நம்ம
அது நல்லா தான் அனுப்பிச்சி விட்டாங்க. நேற்று இவன் டென்ஷன்னால எதனா கொஞ்சம் தலை வச்சுதான் என்னன்னு தெரியல. சரி பார்ப்போம். அவனே சொன்னான், நான் போகிறேன் எல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு இந்த தலைவலி வந்து இந்த ஓமாக்கா தான் எனக்கு தலைவலி ஆச்சு அப்படின்னா. சரி நான் சொல்கிறேன் அவன்கிட்ட, ஓமாக்கு அந்த மாதிரி வேற என்ன விடு,
அங்க என்ன எல்லாம் வச்சு தப்புல வச்சு எடுத்துப்பா.
அதுதான் கழுவுண்டா இலப்புறம் மண்ணா ஆகுதுடா.
அடுத்த வருஷம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் பேசுகிறேன். நான் சரி நான் போய் வரேன் சொல்லிட்டு போனான்.
இதெல்லாம் பொரியல் பொரியல் அது வச்சு பாரு.
அப்படியே
அதெல்லாம் எடுத்தும்போ, அங்க எடுத்தும்போ, அங்க எடுத்தும்போ.
அது நிறைய கொடுத்துட்டாங்களா, அதனால
இதை வைக்கிற இலை கழுவி
இங்க பொரியல் இல்லையா?
இலைக்கு மட்டும் லைட்டா வச்சுட்டு போ.
அது தனியார் வேறையா மனம் வர நெய் அது பார்த்தா
மொனை இலையே இல்லை மாமா அங்கே. இல்லை இந்த இங்கே வா. இந்தலையா
ஒன்று தான் இங்கே அங்கே வைக்கணுமா?
இங்கேயும் ஒன்று போடணும். போடு. இப்படி இப்படி இப்படி.
தண்ணி நல்லா இல்லப்பா.
சுண்டல் வையா, சுண்டல்.
ஏய் ரெண்டு பொரியல்
இலை அங்க போய் சுண்டல் பூரா கீழே தான் வரும்.
புரியுது.
பொரி பொரியல்
எதனா கல்
ஆ.
இல்லை தேங்காய் மாற்றிருக்கானுங்களா? அப்புறம் தண்ணி சரியான தேங்காய் தான் மாற்றி ஆகணும். அப்புறம் என்ன பண்ண? அப்பப்போ சரி பண்ணி என்ன முடியும்? என்ன
ஒண்ணே போதும்.
அவர் சொல்றாரு டேங்க்லேருந்து 6 அடி தள்ளி பைப் போட போட்டாங்களாம்.
தண்ணி சொம்புல புடி.
அந்த கலங்கு அப்படியே நிற்கிதான். போட உடனே அந்த ஸ்பெஷல் அடிச்சு வந்து கிளம்பி வருதான், அதான் வருதான். அடியில் போட்டு போட்டுதா ஒரு தண்ணி வடிச்சுட்டுனா மறுபடியும் போட்டால் வராது. இந்த இது
அந்த மோட்டர் கிளம்பும்போது கூட திறந்து
6 அடிக்கு மேலே இருக்குது அந்த இது அந்த ஓசு.
அந்த அழுக்கு அப்படியே உள்ளே நிற்குது.
கொஞ்சம் தூரம் நடந்து போகணும்.
அதான் மண்டபம்
ஐ மீன் மார்க்கெட்லாம் இருக்குது, அதை தாண்டி போகணும்டா.
பதார்த்த மார்க்கெட்டுக்கு அங்கே தனியாக
நான் சூப்பர் மார்க்கெட் அது எல்லா பொருளும் அதிலே இருக்குது.
அப்படியே மூச்சு போடு வைண்ணா, இல்லைன்னா அப்படியே காற்றுல கொட்டி போகுது.
வாழைப்பழத்துக்கு வை மாமா. இந்த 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 மொனை தூக்கிட்டு வை. ஐயா
கொளுத்து கொளுத்து அதை ஏற்ற முடியல.
சரி, அங்கே ஒரு வில்ல கொளுத்திட்டு வந்துங்க.
அது செல்ஃப் மாமா. அப்படி போட்டு தண்ணி தண்ணி
ரெண்டு ஷேப் போடுவாங்க. கோவிந்தா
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 கோவிந்தா.
கீழே விடாத. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, இதோ பாரு. அவன் எங்க பாக்குறான்? விடு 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 விடு. அது எவனா விளையாடிங்க. எல்லாம் அந்த நேரம் கம்மி. ஏய் இப்படி வா.
அங்க வர சொல்லுது, அப்புறமா பண்ணலாமா?
சாமி கும்பிட்டு அங்கே போகணும்.
ஒரு வழியா ஏற்றிடலாங்க.
இடுப்புல கை வைக்கக்கூடாது. அதெல்லாம் அதான் நான் அப்ப இடுப்புல கை வைக்காத. இப்படி வை. சாமி கும்பிடும்போது அதெல்லாம் வைக்கக்கூடாது. ஏய், கை மேலே சூடு வச்சுருவாங்க.
அது காட்டுற பாருங்க.
அது கை காட்டுற இடத்த பார்க்கலாம். அவங்க இஷ்டத்துக்கு செய்யணும்.
முதல்ல இருந்து வச்சுக்கடா.
6 மணிக்கு தொடர்ந்து
அதை சுத்தி செய்யணுமே. அந்த ஒரு மணி நேரத்துல செய்ய முடியுமா?
நம்ம வேற யாரும் 4 மணிக்கெல்லாம் ஆரம்பிக்க வேண்டியது. நீ
அதை தொடும் போது தான் அது.
கவனம் குறைஞ்சு மக்கள் நடந்து வாகனத்து மேல போதை பொருள் சாப்பிட்டுட்டு வண்டி ஓட்டணும். புரியுதா?
நீதான் பாத்துக்கணும். அவங்க என்ன பண்ண முடியாது. கொளுத்துக்கு ஆள் ஒரு பக்கம் கொளுத்து, அப்படி கொளுத்து.
இந்தாண்டா ஒரு ஆள் வாங்க.
மணி ஏற்றுவாங்க. மணி ஏற்றலாம்.
கலரு பூசி அதெல்லாம் சுற்றி போடலாமா தாயா?
கூந்தல்
தண்ணி இல்ல,
நீர் வெளியிட்டா நான் வெளியிட்டேன்.
கோவிந்தா கோவிந்தா.
இந்த மூளைக்கு 2 அடி.
ஏன்னா அந்த மரம் இங்கே இருக்கும்போது இப்படி இருந்தால் அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு, அம்மா கும்பிட்றதுக்கு, ரெண்டுத்தையும் ஒன்றா கும்பிட்றதுக்கு. இது தனியாக வந்துட்டா இது தனியாக போயிடுற மாதிரி இருக்குது, இது தனியாக போயிடுற மாதிரி இருக்குது.
நான் சொல்லக்கூடியது.